எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். நிறைய இருக்கு போல. உங்களோடதெல்லாம் இலையில வச்சு காய விடாம எடுத்துருங்க.
இருக்கும்.
ஒன்று செய்யுங்க, அந்த இலையை கொண்டு வச்சு எல்லாரும் சுற்றி சாப்பிடுங்க.
ஆமா வாங்க.
ஆமா, அங்க சாப்பிடலாம்.
ஏய் வா, தூக்கிட்டு வருவோம். வா.
தூக்கிட்டு வாங்க.
ஆமா, ஏன் அது எப்படி 4 பேர் தேவை அந்த இலைக்கு, ஒரு ஆள் எடுக்க முடியாது.
வாங்க, நான் சாமியே கும்பிடலங்க இன்னும்.
கிளியாம கரெக்டா எடுக்கணும், கிழிச்சிருவாங்க.
போய் கும்பிட்டு வா.
ஆமா வாங்க, எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம். கிஷோர் நீ யாரும் சொல்லு.
பாவம் புள்ள. அநியாயமா பண்றீங்க. பிள்ளைய ஏமா இப்ப போட்டு கொடுமைப்படுத்துறீங்க?
வாங்க, நம்ம எல்லாரும் இந்த இலையில உட்காந்து சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுட்டு போய் சாமி கும்பிட்றா பார்த்தீங்களா ஒருத்தி?
சாப்பாடு தான் முக்கியன்ற மாதிரி.
முக்கியம்.
ஆமால, இவ்வளோ பெரிய இலையில இருக்கும்.
எல்லாருமே சாப்பிட்றலாம்.
வாங்க, அப்படியே சாப்பிடுவோமா?
அப்படியே இழுத்துட்டு வந்துடுங்க.
நவுத்துங்க, எட்டுங்க.
அதான் அந்த அம்மா கூப்பிடுறாங்க, கூப்பிடலன்னா தேவை கிடையாது, நம்ம போறோம்.
இந்த வீடியோ காட்டுனேன், கூப்பிடுவாங்க.
அவ்வளவுதான்.
சரி வாங்க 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 வாங்க.
பழத்தை எடுங்கம்மா. பழத்தை எடுத்தாதான் நம்ம இலையை நவுத்த முடியும். என்ன வாங்கன்னு சொல்லிட்டு கேமரா பிடிச்சிட்டு போங்க, இலையை யார் பிடிப்பா?
ஆமாம், போய் எல்லாத்தையும் எல்லாம் எடுத்துட்டு வாங்க.
வெயிட்டை குறைச்சிட்டிங்கன்னா இழுத்தலாம்.
அந்த தேங்காய், அந்த பானக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சிருங்க.
ஆ
இதையும் சேர்த்து எடுத்துட்டு போறாரே.
தரலண்ணா, தரலண்ணா.
இல்லைன்றானா? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நாங்க எல்லாரும் சாப்பிட போறோம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
நீங்களும் வாங்க.
ஐயோ தேடிட்டாங்க.
இவ்வளவு பெரிய இலை போட்டு நாங்க எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து சாப்பிட போறோம். வாங்க. ஆமா செல்லக்குட்டி சாப்பிடுவோமா?
எனக்கு ஐயா. ஏம்மா பவுல் எடுமா,
சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
அப்படியே எடுங்க.
பவுல் எடுமா, பவுல் எடுமா.
நான் வெளியில ஃபேன் காத்துல உட்காந்து சாப்பிடலாம்.
வாங்க வாங்க வாங்க.
இல்ல
ஏ பவுல் எடுமா.
பெருமாள் லட்டை தூக்கிட்டா.
காட்டு.
பெருமாள் பெருமாள் மஞ்சள் கலர் சட்டையெல்லாம் போட்டு வந்து லட்டை தூக்கிட்டா.
நீ அதுக்குதான் இப்படியே போனியா? எனக்கு தெரியும்டா.
வாங்க, எல்லாத்தையும் எடுத்து வைங்க.
திருப்பி லெமன் சாதமா? நான் இப்பதான் தின்னேன் எல்லாத்தையும்.
வாங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு எடுத்து வச்சுக்குவோமா?
ஆ
ஒரு இடத்துல எங்கேயோ விபூதி ஊதுபத்தி, ஒரு இடத்துல ஊதுபத்தியோடது இருந்துச்சு.
என்னம்மா? ஆமா, இந்த ஓரத்தில் இருந்துச்சுடா. அது எடுத்துருமா அப்படியே வாங்க. வாடா கபிலா, அம்மா வாங்க, நம்ம எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம்.
வாங்க வாங்க உட்காருங்க வந்து.
ஆமா
அப்படியே உட்காந்து சாப்பிட போறோம்.
வாங்க.
சாப்பிடலாமாமா?
வாடா வாடா, நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம். வாங்க.
ஏய் லட்டு, சாமி லட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கணும். தச்சோ தச்சு, எங்களுக்கு ஆள் கொஞ்சமாக கொடுங்க தச்சோ.
தச்சி எல்லாருக்கும் கொடு.
ஏமா இல்லைன்னா பெருமாள் கண்ணை குத்துவான். கொஞ்சம் கொடுத்துரு.
ஏ கிஷோர்,
வா கிஷோரே.
ஓ லட்டு தான், கொஞ்சம் கொடுத்துட்டு கொடு.
இப்படியே சுத்துறாங்க.
ஏ புடுங்களா அவங்க கையிலேருந்து. ஏ புடுங்கடா புடுங்க.
அம்மா வாங்கலாம்.
லட்டத்துக்கு வராதா? லட்டத்துக்கு வராதா?
வா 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 வா.
தண்ணி ஜக்கில் சாய்ச்சி தண்ணி தண்ணி இருக்கா?
செல்லா வந்து உட்காந்து.
சரி உட்காரு, உட்காந்து சாப்பிடுங்க. தச்சுமா அங்கே போய் உட்காந்து சாப்பிடுங்க.
ஏன்னா கேன் சாய்க்க முடியுமா உன்னால?
சாப்பிட்டேன்டா, நீ சாப்பிடுறா? நான் சாப்பிட்டேன்டா.
வாடா வாடா.
தண்ணி சாய்ச்சி நீங்க சாப்பிடுங்க.
அம்மா அம்மா, எனக்கு இது உள்ள இருக்குது, மூணு எடுத்துக்கோமா.
இங்கதான் உங்க இந்த மூணு எடுத்துட்டேன்.
ஏய், அந்த முந்திரி.
ஏய், எந்த மூணு?
அந்த பின்னாடி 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 ஒன்று, அந்த ஏலக்காய் அந்த சைடு.
எந்த மூணு? நான் அந்த மூணு இரு தரேன். இந்த மூணை மெதுவா எடுக்க கூடாது, கொஞ்சம் பெருசா இப்படி எடுக்கணும்.
இது எதுக்கு?
இது எடுத்துருவா. நான் எடுக்கிறேன்.
நல்ல பையனா நீ.
நான் எப்படி எடுக்கிறேன்னு மட்டும் பாரு.
வாங்க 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 வாங்க. இந்த சைடு சாப்பாடு கொடுங்க.
வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுவோம்.
ஃபர்ஸ்ட் ஸ்வீட் எங்க பொங்கல்? இந்த பொங்கல்.
அம்மாடி பொங்கல்.
இந்த மாதிரி பொங்கல்.
அதுக்கு முன்னாடி நிறைய சாப்பிட்டீங்க.
அதெல்லாம் சைடுல சாப்பிடறதுன்னா சொல்லக்கூடாதுடி.
மட்டும்தானே வந்து பொங்கலா இருக்கும்.
ஆமா, அப்பயே சாப்பிட்ட அப்படியா? எனக்கு தெரியாமையேவா?
கவிதா வந்து இல்ல, எப்பவுமே ஸ்டார்டிங் தானே பொங்கலா இருக்கும். இவங்க வந்து
இலையில சாப்பிடுறதா எங்களுக்கு கணக்கு. வடை நிறைய இருக்கு, சாப்பிடு. ஆளுக்கு ஒரு வடையை கொடுத்துருவியா?
கவிதா மாமா சாப்பிட்டா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
வா வா வா.
வா.
சரி வா. அந்த பக்கத்துல பாத்துக்கோ.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஒண்ணு வேணும்.
என்ன வேணும் உனக்கு? என்ன
வத்தலு கீழே வச்சு பாயசம் மேல ஊத்தணும். அதுக்கப்புறம்
அப்படியே எடுத்துட்டே வா. அப்படியே எடுத்துட்டே.
பப்படம் வச்சு ஊத்தணும், அவ்வளவுதானே? இங்க வா, வா, கிட்ட வா வா வா, கிட்ட வந்து.
தெரியுதுண்ணா?
எனக்கு வேணாம்.
இங்க வா. உனக்கு என்ன வேணும்?
கீழே வைங்களேன் first.
நான் வைக்கிறேன்.
வத்தல் இல்லடா, அது அப்பளம்டா. இனிப்பு போடுவீங்களா?
கீழே வைங்களேன். இங்க வைங்க.
காய் இனிப்பு வைக்கணும்.
பாயசம் எடுத்து மேல
பாசம் கொடுமா தம்பிக்கு. இந்தாங்க, அப்பளம் தான்.
மேல ஊத்தணும்.
அம்மாடி, சாப்பாடு எடுத்து எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் அப்படியே.
என்ன வைக்கணும்?
மேல ஊத்துங்க.
இந்த இவனுக்கு பாயசம்
சக்கரை பொங்கல் வேணுமா?
எனக்கு இது வேணாம். எனக்கு அதான் வேணும்.
எது வேணும்? இதா?
போதுமா, வைக்கணுமா? ஏன்?
சீ.
என்னாச்சு? சூப்பரா இருக்கு, சாப்பிடு.
யாராச்சும் எனக்கு ஊட்டி விட்டாதான் எனக்கு பிடிக்கும்.
என்னாச்சு? வா.
ஏய்.
வா.
அப்படியே அப்படியே அந்த அதோட தூக்குங்கம்மா.
அப்படியே தூக்கி இங்கிட்டு வை செல்வி. செல்வி இங்கிட்டு தூக்கி.
நான் ஊட்டி விடுறேன்ப்பா.
இதே நம்ம அந்த அப்பளத்தோட தூக்கி இங்க வச்சிருங்க.
ஏய், நான் எங்கடி விட்டேன்? நாலு வாய் தானே.
ம், அப்படிதான்.
அப்படிதாம்மா செய்வான். அவனே சாப்பிட மாட்டான். ஊட்டி ஊட்டி ஊட்டி.
எல்லாரும் ஜூம் பண்ணுங்க அம்மா.
இது எப்படி?
ஆ, கை செல்விக்கு வருது. தூக்கு தூக்கு தூக்கு.
வாங்க.
போதச்சு, உட்காந்து சாப்பிடு.
கத்தாத. என்ன வைக்க?
சும்மா ஏன்டா கத்திக்கிட்டே இருக்க?
அச்சுமா வா.
கட்டுவேன்.
சாதம் போட்டா அவளுக்கு
வாமா கவிதா.
அச்சு வா.
கவிதாம்மா, எல்லா சாப்பாடும் அங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் வைடா. அப்ப சாப்பிட ஈஸியா இருக்கும்.
இது நம்ம அடுத்த ஆளு. சொல்லிட்டு செய்ய மாட்டேங்கிறாங்க யாரும்.
ஐயோ, எங்க அம்மா வாய் கம்முன்னு.
லட்சுமா, உன்னோட ஜூஸ் எங்க? ஜூஸ் எங்கயா?
குடிச்சிட்டேன்.
குடிச்சிட்டீங்களா அதுக்குள்ளயா?
ஏய், எனக்கு கொஞ்சம் கூட கொடுக்கல.
ஃபுல்லா குடிச்சிட்டேன். அது நல்லாவே இல்லை.
ஏய், எனக்கு தரேன்னு சொல்லிட்டு வாங்கினான்டா இவன்.
கலரு கலர் அது குடிக்க கூடாது.
இந்த பாருங்க, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன்.
செல்வியா, அப்போ ஊருக்கு கிளம்புறியா?
வாங்கம்மா, போயிட்டு வந்துடலாம்.
ஏய், தம்பிக்கு லீவு தானே, கிளம்புங்க கிளம்புங்க எல்லாரும்.
முருங்கைக்கீரை.
வாங்க, போய் ஆஸ்பத்திரியில் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு
உனக்கு ஆசை.
இதை கொண்டே இப்போ பாம்பேல விடணும்டா முருங்கீரை.
நீங்க போய் விட போறீங்களா?
பாம்பேலே விடக்கூடாது, சேலத்துல விடக்கூடாது.
வேணாம் வேண்டாம், சேலத்தில் வரை.
அம்மா எங்க இருக்காங்க?